நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா பார்க்கில் இருக்கோம். பார்க்குக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பார்க்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ள போகலாம்.
வண்டி வரும், கையை பிடிச்சுக்கோங்க, வண்டி வரும்.
ஒரு அழகான மீன் வரவேற்குது. நெக்ஸ்ட் பாருங்க, சீ ஹார்ஸ்.
ஆ.
பார்க்குக்குள்ளே போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிக்கெட் வாங்கணும்.
இங்கே வா.
எங்கள் அப்பா வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அங்கே இருக்கிற நிறைய அனிமல்ஸ் சிலையை வந்து பார்த்துட்டு முயல், ஜிராஃபி, டால்ஃபின் இதெல்லாம் இருந்தது பார்த்து என் தங்கச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது?
டால்பின் பால் விளையாடு. பால் வச்சுக்கா.
அப்படியா? நீ விளையாடுவியா?
எனக்கு கை இருக்கும். எனக்கு கை.
அப்ப அது எப்படி விளையாடுது?
கை இல்ல.
அப்ப எப்படி விளையாடுது?
அதெல்லாம் மூக்கு வச்சு விளையாடு.
மூக்க வச்சு விளையாண்டா மூக்குல ரத்தம் வந்துருமா?
ஆமா.
என்னது?
கை வச்சா மூக்குல ரத்தம் வந்தாது.
கை வச்சு விளையாண்டாதான் ரத்தம் வராதா?
ஆமா. Friends, very nice place friends, nature place super friends. நாங்கள் இப்போ இவ்வளோ வேகமாக எங்கே போகிறோம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்குள்ளே போய் அங்கே இருக்கிற ஊஞ்சலுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் ஆட போகிறோம்.
பிடிச்சுக்க பாப்பாவ.
காலையிலையா? அடுத்து தூர் அந்த புது.
என்னது?
பார்க்கில் எல்லாமே விளையாட நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்க்குக்கு வர எல்லாரும், பார்க்குக்கு வந்த சில பேர் அங்கே சாப்பிட்ட ஃபுட்டை வேஸ்ட் பண்ணி அங்கங்கேயும் அப்படி இப்படியே போட்டு வச்சுருந்தாங்க. அதனால சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூஸ் பண்ணுற இடத்த நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அங்கேயே ஒரு கடை இருந்துச்சு. நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்கில் இருந்து கிளம்பும்போது அங்கே புதுசாக கட்டின பாம்பன் பாலத்தில் ஒரு ட்ரெயின் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இதை பற்றி என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நாங்கள் வந்து பாம்பன் பிரிட்ஜுக்கு போயிட்டு அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஆனால் அது இப்படி உடச்சி.